இன்று தேசிய நூலகர்கள் தினமானது கொண்டாடப்படுகிறது. இந்த விழா எப்படி தீர்மானிக்கப்பட்டது என்றால், டாக்டர் SR. Ranganathan என்பவர் சீர்காழியிலே பிறந்து இந்தியா மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் தன்னுடையதான திறமையினாலும் அறிவாற்றலினாலும் புகழ்பெற்று திகழ்ந்தார். அவருடையதான பிறந்த நாள் விழா இன்று. இதன் அடிப்படையில்தான் தேசிய நூலகர் தினமானது அமைக்கப்பட்டுள்ளது. எனக்கு தெரிந்த சில தகவல்களை இங்கு பகிர்ந்து கொண்டேன். சரஸ்வதி மஹால் நூலகம் 1635ஆம் ஆண்டு நாயக்க மன்னர்களாலே தொடங்கப்பட்டு தொடர்ந்து ஆட்சி செய்த மராட்டிய மன்னர்களாலே வளர்க்கப்பட்டது. இன்று நம்மாலே அது பாதுகாக்கப்பட்டு ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் பொது வாசகர்களுக்கும் நூல்களையும் ஓலைச்சுவடிகளையும் வழங்கி பயன்பட்டு கொண்டிருக்கின்றது. சுமார் 47,000 ஓலைச்சுவடிகள், 91,000 நூல்கள் உள்ளன. இவை அனைத்தும் அனைத்து மாணவர்களுக்கும் வாசகர்களுக்கும் வழங்கப்படுகின்றன. பொதுவாக ஆராய்ச்சியாளர்கள் என்று சொல்லும் பொழுது முனைவர் பட்டம், எம்ஃபில் போன்ற பட்டங்களுக்கு மட்டுமல்லாது சில சித்த வைத்தியர்கள் கூட நம்முடைய நூலகத்திற்கு வந்து ஏட்டுச்சுவடியை பார்த்து சில மருத்துவ குறிப்புகளை சரியாக தெரிந்து கொண்டு செல்லக்கூடியதான நிலையானது உள்ளது. அச்சு நூல்களிலே இருக்கக்கூடியதான சந்தேகங்களை நிவர்த்தி செய்வது என்பது ஓலைச்சுவடிகள்தான். இன்னும் சொல்லப்போனால் மூல நூல் என்று கூட அதனை கொள்கிறோம். அந்த அளவிலே அனைவருக்குமாக இந்த நூலகமானது பயன்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடியதான அரிய ஓலைச்சுவடிகளிலிருந்து நூல்களாக பதிப்பித்து அதனை நூலக அளவிலேயே தட்டச்சு செய்து டிடிபி மூலம் இங்கே அச்சகத்திலேயே அச்சு செய்து பைண்டிங் செய்து இங்கே விற்பனையானது நடைபெறுகின்றது. அதாவது என்ன கருத்து என்றால், நம் ஓலைச்சுவடியிலே இருக்கக்கூடியதான அரிய தகவல்கள் சாதாரண ஒரு மனிதனை போய் சென்றடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த பணி மிக மிக அவசியம். இந்த பணியை அரசு தொடர்ந்து செய்து வருகின்றது.
இதே போல் ஓலைச்சுவடிகளை பாதுகாப்பது என்பதற்காக ஒரு பிரிவானது, கன்சர்வேஷன் செக்ஷன் என்ற பிரிவானது இந்நூலகத்திலே உள்ளது. அது தனியே நூல சுவடிகளை பாதுகாக்கும் பணியை அது மேற்கொண்டு வருகின்றது. அதே போல் சுவடுகளை பாதுகாக்கக்கூடியதான அளவிலே மைக்ரோஃபில்ம் நுண்படச் சுருள் எடுத்து பாதுகாக்கப்பட்டு வந்தது. தற்பொழுது அது அவுடேட்டட் என்ற நிலையிலே உள்ளதால் டிஜிட்டைசேஷன் செய்யும் பணியை துவங்கி தற்பொழுது அந்த பணியானது நிறைவடைந்துள்ளது. நூலகத்திலே இருக்கக்கூடியதான அனைத்து சுவடிகளும், அனைத்து அரிய நூல்களும், 100 ஆண்டுகளுக்கு முன்பு பதிப்பிக்கப்பட்ட நூல்களும் இங்கே மின்னுருவாக்கம் செய்து டிஜிட்டைசேஷன் செய்து பாதுகாக்கப்படுகின்றது. இவை தற்பொழுது வரக்கூடியதான ஆய்வு மாணவர்களுக்கு அதிலிருந்து மின்னுருவாக்கம் செய்யப்பட்டதிலிருந்து பிரதியானது வழங்கப்பட்டு மாணவர்கள் மிகவும் எளிதாக தன்னுடையதான ஆய்வுப் பணியை மேற்கொள்கிறார்கள். இதுபோன்று ஒரு அரிய நூலகமானது நம்முடைய தமிழகத்திலே இருப்பது என்பது நமக்கு மட்டுமல்ல பெருமை, அனைவருக்குமானது என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.